ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாசும் ஹரியானா ஸ்டீலர்ஸும் விளாட போகிறாங்க. இந்த மேட்சை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தமிழ் தலைவாஸ் நேற்று மேட்ச் பெங்கால் வாரியர்ஸோட வின் பண்ணியிருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் தொடர்ந்து 4 மேட்ச் தோல்விக்கு அப்புறம் இந்த வின் எடுத்திருந்தாங்க. இதே அனதர் சைடு பார்த்தீங்கன்னா Haryana Steelers கண்டினியூட்டியாக ஒரு 4 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் மேட்ச் ஒரு பட்னாக்கு எதிராகவும் ஒரு வெற்றி கிடச்சிருந்துச்சு. நல்ல வின்னிங் மொமெண்ட்டில் இருக்காங்க Haryana Steelers. தமிழ் தலைவாஸ் ஹரியானாவோட மெயின் ரைடரை டேக்கிள் பண்ணி உட்கார வைக்கணும். நம்ம தமிழ் தலைவாஸோட ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா முகமது ரசா சாதுலியை அவுட் ஆக்கிடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ண முடியும். தமிழ் தலைவாஸ் அவங்களோட பிளேயிங் செவன்ஸை பார்த்தீங்கன்னா மாற்ற மாட்டாங்க. சச்சினை பார்த்தீங்கன்னா போன மேட்ச் வெளில உட்கார வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேட்சும் வெளில தான் உட்கார வச்சிருப்பாங்க. இது வரைக்கும் தமிழ் தலைவாஸோட கேப்டனாக சாகில் குலியா தான் இருந்தார். போன மேட்ச்லேருந்து நரேந்திர பார்த்தீங்கன்னா கேப்டனாக போட்டாங்க தமிழ் தலைவாஸ். இந்த ரெண்டு டீமும் இது வரைக்கும் ஹெட் டு ஹெட் மேட்ச்சில் 11 மேட்ச் ப்ளே பண்ணிட்டாங்க. இதில் தமிழ் தலைவாஸ் 2 மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. Haryana Steelers 6 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. 3 மேட்ச் டைல முடிஞ்சிருக்கு. இந்த மேட்சுக்கான நம்மளோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் செவன்ஸை பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸோட பார்ப்போம். ஜெய்தீப் தகியா, ராகுல் சட்பால், சஞ்சய் துல், முகமது ரசா சாதுரகி, வினய், சிவம் பட்டாரே, சாகில் நர்வால் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்தாலாம் அமீர் ஹுசானி பஸ்டமி, மோகின் சஃபாங்கி, நித்தேஷ்குமார், நரேந்தர், எம் அபிஷேக், விஷால் சகல், அனுஜ் காவடே இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பாயிண்ட் டேபிள் Haryana Steelers ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. 9 மேட்ச் விளாண்டுருக்காங்க. இதில் 7 வின் எடுத்திருக்காங்க, 2 லாஸ் ஆகிருக்கு. ஒரு மேட்ச் கூட பார்த்தீங்கன்னா டைப் பண்ணாமல் 36 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் 7th பிளேஸில் இருக்காங்க. 10 மேட்ச்சில் 4 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. 5 மேட்ச் தோற்றுருக்காங்க. ஒரு மேட்ச் டைல முடிஞ்சிருக்கு. 27 பாயிண்ட் எடுத்திருக்காங்க தமிழ் தலைவாஸ். இந்த மேட்ச் தமிழ் தலைவாஸ் வின் பண்ணிட்டாங்கன்னா 5th பிளேஸுக்கு போயிடுவாங்க. இந்த மேட்ச் இன்னைக்கு நைட்டு 8 PMக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு செகண்ட் மேட்ச்சில் புனேரி பல்டனும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் விளையாட போகிறாங்க. இது வரைக்கும் இந்த ரெண்டு டீமும் 23 மேட்ச் ப்ளே பண்ணிட்டாங்க. இந்த 23 மேட்ச்சில் 12 மேட்ச் ஜெய்ப்பூர் வின் பண்ணிட்டாங்க. 9 மேட்ச் புனேரி பல்டன் வின் பண்ணிருக்காங்க. 2 மேட்ச் டைல முடிஞ்சிருக்கு. இந்த மேட்ச் இன்னைக்கு 9 PMக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் தலைவாஸில் உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இது போன்ற கபடி அப்டேட் வேணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.